Welcome to Tamil real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சாலை வசதியுடன் கூடிய அழகிய விவசாய நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய இடம். நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய கிணறு மற்றும் போர்வெல் ஃப்ரீ EB வசதியுடன் அமைந்திருக்கு. நல்ல காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் 20 தென்னை மரங்களுக்கும் மேலே இருக்குது. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி, பஞ்சாயத்து தார் ரோட் பேஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய இடம். நல்ல ஒரு அருமையான சுற்றுச்சூழலில் சுற்றிலும் மலைகள் சூழ்ந்த ஒரு அற்புதமான லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த இடத்துல மொத்தமாக 3 ஏக்கர் 12 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு, இந்த இடத்துல மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த நிலத்தை பற்றின முழு தகவல்களும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதியதாக அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் சரியாக 3 ஏக்கர் 12 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சதுரமான இடம், சமமான பூமி, ஸ்கொயராக இருக்குது இந்த இடம். நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய இடம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புத்திரகவுண்டன்பாளையம் NHலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய இடம். ஏத்தாப்பூர் அருகில் இந்த இடம் இருக்குது. நல்ல சதுரமான இடம், நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி, நல்ல தண்ணீர் வசதியும் இருக்குது. இந்த மாதிரி விவசாய இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த இடம் வாங்கி நம்ம ஃபென்சிங் போட்டனாலும் நல்ல ஸ்கொயராக சதுரமாக இருக்கக்கூடிய இடம். நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் கூட. இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டயே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். இதே மாதிரியே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, நிலம், தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், அது நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்தை விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம்.
நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள். தனித்தனி மாவட்டம் வாரியாக விற்பனைக்கு உள்ள தோட்டம், வீடு, வீட்டு மனை எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.